இந்த உதவி செய்யும் மனப்பான்மை அப்படிங்கிறது அதான் ஔவையார் சொல்ல, அறம் செய்ய விரும்பு அப்படிம்பாங்க. நீ அறம் செய்வதற்கு விரும்பினாலே போதும், அறம் செய்வதற்கு உண்டான வழியை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம நிறைய முன்னோர்களும் குருமார்களும் சொன்னதை கேட்போம். ஏற்கனவே நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, தீய விஷயங்களை பார்ப்பதும் தீய விஷயங்களை பேசுவதும் அதை செய்வதையும் நிறுத்த வேண்டும் என்றால் நல்லவற்றை செய்வதற்கு உண்டான சிந்தனையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் நன்மை பயக்கக்கூடியது அப்படிங்கிறதான் பாபா இந்த பாயிண்ட் ஆறாவது பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. அதான் சொன்னேன், தீயதை மறக்க வேண்டுமென்றால் நன்மதை செய்ய வேண்டும். நன்மை அப்படிங்கிறது நம்மால் 4 பேருக்கு உதவியாக இருக்கக்கூடும் அப்படின்றால் அது ஒரு நன்மை. ரொம்ப அதாவது நன்மை அப்படிங்கிறதால இருப்பதையெல்லாம் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தின் பேரில் அந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் அது கிடையாது. முடிந்தால் அருகில் உள்ளவர்களை சந்தோஷமாக வைத்துக்கொள்வோம், நம்மை நம்பி இருப்பவர்களையும்.